வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மதியம் இரண்டு நாற்பத்தி ஏழு வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய திதி இரவு ஏழு முப்பத்தி மூன்று வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மாலை ஐந்து பதினேழு வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய திதி இரவு பத்து மூன்று வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய ராகு காலம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. யமகண்டம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை. மாலை ஒரு மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசி. கும்பராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்று மதியத்திற்கு பிறகு மீனராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் கவனம் அவசியம். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். கடகராசி அன்பர்களுக்கு சிரமங்கள் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். கும்பராசி அன்பர்களுக்கு மன சோர்வு ஏற்படும். மீனராசி அன்பர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் உண்டாகும். கவனம் அவசியம். சந்திராஷ்டமம் நடப்பதால் பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.